வரலட்சுமி நோன்பு அமைக்கிறதுக்காக நான் ஒரு டீப்பாயும் ஒரு ஸ்டூலும் எடுத்து இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுருக்கேங்க. மேலே டெக்கரேஷனுக்கு ஒரு ஷீட் ஒட்டியிருக்கேங்க. ஜாமான் பூஜை ஜாமான்லாம் கழுவி போட்டிருக்கேங்க. இப்போ அரேஞ்ச் பண்ணிடலாங்க. மல்டி கலர் துப்பட்டாவை இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடிச்சுக்கிட்டு விசிறி மடிப்பு எடுங்க. குத்து விளக்கில் இந்த மாதிரி கட்டிக்கோங்க கோல் வச்சு. அப்புறம் துப்பட்டாவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு முனையிலையும் பின் போட்டுக்கோங்க. மல்டி கலர் துப்பட்டாங்க. இந்த மாதிரி ரெண்டு முனையிலையும் பின் போட்டுக்கோங்க. இப்போ வச்சிடலாங்க, செட் பண்ணிடலாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா பின்னு போட்டுக்கோங்க, மேலே கீழே பின் போட்டுக்கோங்க. இப்போ ஒட்டியானம் கட்டிட்டு இந்த முனையில் போட்ட பின்னை எடுத்துடலாங்க. தலையை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நடு பின்னு போடுங்க. அதுக்கப்புறம் ஒட்டியானம் கட்டிக்கலாங்க. ஆனால் பின் ரெண்டையும் எடுத்து விரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சென்டரில் அடியில் ஒரு பின் போட்டு விரித்து விடுங்க. அவ்வளோதாங்க, லக்ஷ்மி வந்துட்டாங்கங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் வளையல் நகையெல்லாம் போட்டு விடுங்க. வளையல் நகையெல்லாம் போட்டாச்சு, தாமரை பூ வச்சாச்சுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கோம். இப்போ கலசம் அமைச்சிடலாங்க. கலசம் வைக்க ஒரு பித்தளை தட்டில் பச்சரிசியை பரப்பிட்டு செம்பு சொம்புல வந்து பச்சரிசியை வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் காதல கருமணி எலுமிச்சை 2 ஏலக்காய் 3 கிராம்பு காசு, வெள்ளி காசு, தங்க காசு, பித்தளை காசு எல்லா காசும் போட்டு ஜாதிக்காய் மாசிக்காய் இதெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் சுற்றி வச்சு தேங்காய் வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு மேலே வச்சு பூ வச்சிட வேண்டியதுதாங்க.
Varalakshmi మా ఇంటికి రావమ్మా, వరలక్ష్మి రావమ్మా, వరలక్ష్మి రావే అమ్మా, తిరుమాలిన్ దేవి.
నమామి శ్రీవిశ్వనామిదే శరణ్యే త్ర్యంబకే నమస్తుతే Govinda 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 Govinda. தாயே லக்ஷ்மி.
வச்சு படிமுக்குமா.